தினமலர் நாளிதழின் இணைப்பு மலராக வெளிவந்த சிறுவர் மலர் புத்தகத்தில் இடம்பெற்றுள்ள போட்டிக்கான பகுதி இது. இந்த கட்டங்களில் உள்ள படத்தை எண்ணி சரியான விடை எழுதி அனுப்பும் வாசகர்களுக்கு விதிமுறைப்படி இரண்டாயிரம் ரூபாய் பரிசு. இந்த கட்டத்தில் உள்ள படங்களை வரிசைப்படுத்தி எண்ணி இங்கு விடைகள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடைகளை தங்களது விடைகளோடு ஒப்பிட்டு சரிபார்த்து கொள்ளவும். இந்த விடைகளை நீங்கள் போட்டிக்கான விடைகளை இங்கிலாந்து கடிதத்திலோ அஞ்சல் உரையிலோ உங்கள் முகவரியுடன் மொபைல் எண் மற்றும் வங்கி பணி வர் வங்கி பண பரிவர்த்தனைக்கான முழு விவரங்களையும் கட்டாயமாக எழுதி அனுப்ப வேண்டும். உரையில் கீழ்கண்ட விலாசத்தை மட்டும் எழுதினால் போதுமானது. பொறுப்பாசிரியர், தின மலர் சிறுவர் மலர், தபால் பெட்டி எண் நானூற்றி மூன்று, சென்னை பதினான்கு என்பது இதற்கான முகவரி. போட்டியில் கலந்து கொண்டு பலரும் பரிசு பெற என்னுடைய வாழ்த்துக்களை முன்னதாகவே தெரிவித்துக் கொள்கிறேன். சென்ற வார போட்டியில் கலந்து கொண்டு பரிசு பெற்றவர்களின் பெயர் விவரங்கள் இங்கே இடம்பெற்றுள்ளன. பரிசு பெற்ற ஒவ்வொருவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.